வடகிழக்கு பருவமழை அக்டோபர் மூன்றாவது வாரத்தில் தொடங்கும் என்றும், தமிழகத்தில் குறிப்பாக சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்களில் இயல்பை விட அதிகமாக மழை பெய்ய வாய்ப்புள்ளது. நீண்ட தூர முன்னறிவிப்பின்படி வட தமிழகம் இயல்பை விட அதிகமாகவும், தென் மாவட்டங்களில் இயல்பிலிருந்து இயல்பை விட குறைவாகவும் மழை பெய்யும். தென் தீபகற்ப இந்தியாவின் மாநிலம் மற்றும் பிற பகுதிகள் இயல்பை விட அதிகமாக மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்த காலகட்டத்தில் நீண்ட கால சராசரியில் நூற்று பன்னிரண்டு சதவீதம் அதிகமாக இருக்கும். வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டிற்கு இன்றியமையாதது. ஏனெனில் இந்த பருவத்தில் அதன் ஆண்டு மழையில் கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு சதவீதம் பெறுகிறது. எல் நினோ தெற்கு அலைவு என்எஸ்ஓ மற்றும் இந்திய பெருங்கடல் இருமுனை ஐஓடி ஆகியவை பருவமழை இயக்கவியலில் பங்கு வகிக்கும். தற்போது பசிபிக் பெருங்கடலில் நடுநிலை இஎன்சோ நிலைகள் காணப்படுகின்றன. பருவமழைக்கு பிந்தைய காலத்தில் லானினா உருவாக அதிக வாய்ப்பு உள்ளது. இது தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழைக்கு சாதகமாக உள்ளது. இதேபோல் சராசரிக்கும் மேலான கடல் மேற்பரப்பு வெப்பநிலை இந்திய பெருங்கடல் முழுவதும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நடுநிலை ஐஓடி நிலைமைகள் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய இந்தியா மற்றும் தெற்கு தீபகற்பத்தை தவிர நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இயல்பான இயல்புக்கு குறைவான வெப்பநிலை எதிர்பார்க்கப்படும் இடங்களில் சாதாரணக்கு மேல் அதிகபட்ச வெப்பநிலை இருக்கலாம். தமிழகம் உட்பட பெரும்பாலான பகுதிகளில் இயல்பை விட குறைவான வெப்பநிலை கணிக்கப்பட்டுள்ளது. இது வெப்பமான இரவுகளுக்கு வழிவகுக்கும். அடுத்த ஐந்து நாட்களுக்கு வட உள் கர்நாடகத்திலிருந்து தமிழகத்தின் உள்பகுதி முழுவதும் செல்லும் கொமோரின் பகுதியில் சூறாவளி சுழற்சி காரணமாக தமிழகத்தில் பல மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது.